Thanjavur தானே? சரி, தமிழுக்கென்று ஒரு யூனிவர்சிட்டி Thanjavur ல தான் இருக்கு. கேட்டதான் முடியாது. இந்த தமிழ் யூனிவர்சிட்டி நீங்க படிச்சீங்கனாலே நீங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யலாம், லாங்குவேஜஸ்ல வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. அடுத்தபடியாக யூஜி கோர்சஸ்ல வந்து journalism, psychology, B B A, B S W, criminology இது மாதிரியான படிப்புகள் இருக்கு. அதே மாதிரி அதர்ஸ்ல வந்து law, teaching, diploma and certificate courses இருக்கு. கவர்மெண்ட் எக்ஸாம்ல வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம்ஸ் வந்து நம்ம அட்டன் பண்ணலாம். இப்போ காமர்ஸ்ல வந்து நம்ம சொன்னோம்ல, அடு அடுத்தபடியாக பிகாம் முடிச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னா எம்காம் என்கின்ற அந்த மேற்படிப்பையும் நம்ம படிக்கலாம். சரிங்களா? இது மாதிரி ஏராளமான துறைகள் யாரெல்லாம் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட், காமர்ஸ் குரூப் யாரெல்லாம் எடுத்திருக்கீங்களோ அவங்களுக்கு என்று சொல்லி ஏராளமான துறைகள் இருக்கின்றன. அந்த துறைகளை நம்ம தேர்வு செய்து என்ன செய்யலாம், தாராளமாக படிக்கலாம். இப்ப சொல்லப்பட்ட இந்த படிப்புகளில் பிபிஏவா இருக்கட்டும் அல்லது பிஎஸ்டபிள்யூ, பிஎஸ்டபிள்யூ பேச்சுலர் ஆஃப் சோசியல் ஒர்க்னு சொல்லுவாங்க. சமூக சேவைக்கு சேவை செய்வதற்கென்றே ஒரு படிப்பு. சமூக சோசியல் ஒர்க் பண்றாங்கல்ல, அதற்கென்றே ஒரு படிப்பு. பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிலலாம் அவங்க சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தில் ஒரு சதவிகிதத்தை மக்களுக்கு சேவை செய்வதற்காக என்ன செய்வாங்க, ஒதுக்கிடுவாங்க. நூறு ரூபா சம்பாதிச்சாங்கன்னா ஒரு இருபது ரூபா ஒதுக்கிடுவாங்க. அந்த இருபது ரூபா யார்கிட்ட கொடுப்பாங்கன்னா இந்த பிஎஸ்டபிள்யூ படிச்சவங்க தான் கொடுப்பாங்க. இப்போ உன் கையில இந்த இருபது ரூபா கொடுக்குறேன், இருபது ஒரு இருபது லட்சம் அப்படி வச்சுக்கோங்க, ஒரு இருபது லட்சம் ரூபா கையில கொடுத்து நீ போய் மக்களுக்கு சர்வீஸ் பண்ணிடுவாங்க. அவ்வளவுதான் ஒரு வேலை, வேற வேலையே கிடையாது. இருபது லட்ச ரூபா பணத்தை வாங்கி மக்களுக்கு சேவை செய்யணும், சேவை செஞ்சு கொண்டு வந்து அந்த கணக்கை காட்டணும். இதுதான் அவங்களுடைய வேலை. இது மாதிரி ஏராளமான கார்பரேட் கம்பெனில வந்து இந்த பிஎஸ்டபிள்யூ படிப்பு எடுத்து படிச்சவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பிஏ பத்தி நம்ம சொன்னோம், பிஏ தமிழ், பிஏ இங்கிலீஷ், இது மாதிரி நிறைய படிப்புகள் இருக்கு. பிஏ உருது இருக்கு. இன்னைக்கு சில காலேஜ்லாம் வந்து பிஏ உருது எடுத்துட்டாங்க. ஏன்னா பிஏ உருது படிக்கிற மக்கள் இல்லை, உருது மொழி பேசுறவங்களே உருது படிக்க ஆர்வம் காட்டுறது இல்லை. ஏதாவது உருது தான் நம்ம பேசுறோமே, எதுக்கு உருதுலாம் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்படி நாம நினைச்சதுனால அந்த உருது டிபார்ட்மெண்ட்டையும் தூக்கிட்டாங்க. அந்த காலேஜ்ல இருந்து பிஏ உருதுன்ற அந்த டிபார்ட்மெண்ட்டையும் எடுத்துட்டாங்க. அப்ப எவ்வளவு பின்னடைவுல இருக்கிறோம்னு பாருங்க. அப்ப இது மாதிரியான துறைகள்ல நாம என்ன செய்யலாம், முயற்சி பண்ணலாம். எதுக்காக இவ்வளவு துறைகளை நாம விளக்கி சொல்றோம்னா, நம்ம மக்கள் எப்பவுமே என்ன பண்றாங்க, எல்லாம் யாரும் கண்ணு மூடி குழந்தை பிறந்த உடனே இன்ஜினியர் பிறந்துட்டான்றாங்க. ஒரு குழந்தை பிறந்த உடனே இன்ஜினியர் பிறந்துட்டா, இல்ல அநியாயமா இல்ல? ஒரு குழந்தை பிறந்துட்டானா இன்ஜினியர், இல்லையா கம்ப்யூட்டர் சயின்ஸ், இல்லையா பிகாம், இப்படி இந்த மூணு படிப்பை தவிர உலகத்துல வேற படிப்பே இல்ல மாதிரியும் நம்ம பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. அப்ப இது மாதிரி ஏராளமான படிப்புகள் இருக்கு. நீங்க தான் என்ன செய்யணும், அதை தேர்வு செய்து படிக்க வேண்டும். எந்த துறை உங்களுக்கு பிடித்தமான துறையாக இருக்குதோ அந்த துறையில நீங்க அதிகமாக முயற்சிகள் செய்யணும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, யாரு ஒரு டிகிரி படிக்கிறீங்களோ, பிகாமா இருக்கட்டும், பிஏவா இருக்கட்டும், பிசிஏவா இருக்கட்டும், அல்லது பிபிஏவா இருக்கட்டும், யாரு எந்த டிகிரி எடுத்து படிச்சாலும் மேற்கொண்டு இன்னொரு டிகிரியை கம்பல்சரி பண்ணணும். இன்ஜினியரிங் மாதிரி நீங்க விட்டுற முடியாது. இன்ஜினியரிங் வேணா நீங்க ஒண்ணு படிச்சுட்டு நீங்க இருந்துடலாம். ஆனா பிகாமோ பிபிஏவோ பிஏஓ அல்லது பிபிஎம் பிசிஏஓ இது மாதிரி எந்த குரூப்பை நீங்க எடுத்து படிச்சாலும் மேற்கொண்ட படிப்பு எம்பிஏ, எம்காம், எம்ஏ இந்த படிப்புகளை நீங்க கம்பல்சரி படிக்கணும். அப்படி படிச்சாதான் சமுதாயத்துல உங்களுக்கு மதிப்பு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாமும் இருக்கு. டிஎன்பிஎஸ்சி வந்து group one, group two, group four, group eight, group nine, இது மாதிரி நிறைய குரூப் வந்து பிரிச்சிருக்கிறாங்க. இது எதை அடிப்படையிலனா வேலைகளை பொறுத்து, பதவிகளை பொறுத்து அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் பிரிச்சிருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு நேரம் ஆயிடுச்சு. மக்ரிப் தொழுகைக்கு பிறகு நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த சயின்ஸ் ரிலேட்டடான உள்ள சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுவாங்க. அதற்கு பிறகு கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன் இருக்கும். அதுல நீங்க உங்களுக்கு டவுட் இருந்தா நீங்க கேட்கலாம். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.